அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, july மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? கும்பராசியில் உங்கள் ராசியிலே ராகு இருக்காருங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி, உங்களுக்கு கன்னி, அதாவது பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்கார். ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல சுக்கிரன் ரிஷபராசியில் இருக்காங்க. 5ஆம் இடத்துல சூரியனும் குருவும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. 6ஆம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்காங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூலை மாதம் பாருங்கள், 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடந்துடும். ஜூலை மாதம் 26ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். 28ஆம் தேதி ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஜூலை மாதம் எப்படி தான் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ராசியில் ராகு இருக்கார். சரிங்களா? ராசியில் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தலை மேலே ஏதோ ஒரு கல் வச்ச மாதிரி இருக்கும். மன அழுத்தத்தோடு இருப்பீங்க. ஆனால் அந்த குருவோட பார்வை உங்களை சமாளிக்க வச்சிடும். கஷ்டம் இருக்கும், உங்களுக்கு கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்குது. கும்பராசிக்காரங்களே ஒரு குழப்பத்தில் தான் இருக்கீங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கீங்க, பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறது தெரியாமல். ஆனால் உங்கள் ராசியில் ராகு இருக்கிறது நெகட்டிவ் தான். ஆனால் குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா அதை சமாளிக்க வச்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? அப்படியே தலையில் ஒரு பாரமாக இருக்கும், யாரோ நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். யாரையும் நம்பிட வேண்டாம். ஆசைப்பட்ட சில விஷயங்களை போய் இறங்கிடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ராசியில் இருக்கிற ராகு சுகபோகத்தை தூண்ட வைக்கும், மாய வலையை விரிக்க வைக்கும், ஆசை அதிகரிக்க வைக்கும். ஏன்னா பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகமே ராகு தான். அப்போ அந்த ராகு வந்து ஜென்ம ராசியில் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஆசை வாரத்தை தூண்ட வைப்பாங்க, அவங்கள ஏமாற்ற பார்ப்பாங்க, நல்லது சொல்லி தவறான விஷயங்கள் கொண்டு போக பார்ப்பாங்க. அதிலெல்லாம் போய் மாட்டி ஏமாந்துடாதீங்க. கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. 2ஆம் இடத்துல சனி, பேச்சிலையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடாது, பேச்சிலையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா இருக்காது, ஏதோ ஒன்று பேசிடுவீங்க, நல்லதுக்காக தான் பேசுவீங்க. அவங்க வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஒரு மாதிரி சொல்லிவிட்டு அதனாலே சில பிரச்சனைகள், சில பகை, சில கருத்து வேறுபாடு, கருத்து மோதலெல்லாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. பேச்சில் கவனமாக இருங்க. சரிங்களா? குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஏன்னா கடந்த ஒரு 2.5 வருஷம், 2.5-3 வருஷமாக கிட்டத்தட்ட கும்பராசிக்காரங்களும் ஒரு 5 வருஷமாக கஷ்டத்தில் தான் இருக்கீங்க. அது போன 2.5-3 வருஷமெல்லாம் சொல்லவே வேண்டாம். 2023, 24 பார்த்தீங்கன்னா 25 இந்த பகுதியில் 2.5-3 வருஷமெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையல. ஏகப்பட்ட பிரச்சனைகள், போராட்டம், மன அழுத்தம், மன ரீதியான பாதிப்பு, யாரும் உங்களை மதிக்க கிடையாது. காசு பணத்தினால பிரச்சனை வந்தது, பணத்தினால ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது, சொந்தக்காரங்க மதிக்கலை, நண்பர்கள் மதிக்கலை, நிறைய இழந்திருப்பீங்க, உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரங்க, நிறைய இழப்புகள் உங்களுக்கு வந்தது. அது எல்லாமே இனி இருக்காது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் உங்களுக்கு. சரிங்களா? பிரச்சனைகள் இருக்காது, பயப்பட வேண்டாம். சிறு சிறு பிரச்சனை வரும், அதை உங்களால் சமாளிக்க முடியும். ராசி பார்க்குற குரு நிச்சயமாக உங்களை சமாளிக்க வச்சிருவார். சரிங்களா? 2ல் சனி இருக்கிறனால ஃபுட் பாய்சன் வருங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருங்க.
கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க. வெளியே வேணால் முடிஞ்சாலும் தண்ணியெல்லாம் குடிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 2ல் சனி வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன் வரும், தண்ணினால் பிரச்சனை வரும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி, நோய் பிரச்சனையெல்லாம் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க கும்பராசிக்காரங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. மற்றபடி வாகனம் வாங்கலாம் இந்த மாதம். 4ல் சுக்கிரன் இருந்தாலும் ஒரு யோகம். வாகனஸ்தானத்தில் வாகனக்காரகன் இருக்கார். புதுசாக வாகனம் வாங்கணுமா வாங்குங்க. செகண்ட் ஹேண்ட் 2 வீலர் 4 வீலர் வாங்கணுமா வாங்குங்க, தாராளமாக வாங்குங்க. வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கிறீங்களா ட்ரை பண்ணுங்கள், ஆரம்பிச்சிடலாம். கட்டின வீடு வந்து பார்த்திங்கன்னா இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா தாராளமாக பண்ணலாம். இல்லை வீடு பாதியில் நின்று வீடு மறுபடியும் கண்டினியூ பண்ணுமா தாராளமாக பண்ணுங்கள். அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்போ வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்குறது அத்தனை அமைப்புமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடந்துடும். அம்மாவோட உதவி கிடைச்சிரும், அம்மாவோட ஆதரவு கிடைக்கும். அத்தனை அமைப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து சூரியனும் குரு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்க கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லிடலாம் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வருங்க. ஒரு சில பேர் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தேடி வரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டம் என்ன? நல்ல வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், வர வேண்டிய பணம் கைக்கு வரும், வர வேண்டிய பூர்வீக சொத்து கைக்கு வரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே அதிர்ஷ்டம் தான். அத்தனை அமைப்பும் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க குரு ஏற்படுத்தி தருவார். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். சரிங்களா? 7ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்காரு. உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல செவ்வாய்க்கு இருக்கிறனால பெருசாக பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? அதனால் பயந்துக்க வேண்டாம், பெருசாக இது பண்ண வேண்டாம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு வந்து 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறனால பெருசாக பாதிப்பு இருக்காது. தொழில் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறனால வேலையில் புதுசாக சில நண்பர்கள் அறிமுகமாகுது, நண்பர்கள் மூலமாக சில நல்ல விஷயம் நடக்கிறது, இல்லை நல்ல வேலை கிடைக்கிறது, அத்தனை அமைப்புமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? திருமணத்துக்கான முயற்சி சக்ஸஸ் ஆகும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. 7ல் கேது இருந்தால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும், ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. சரிங்களா? அதனால் வந்து பயப்பட வேண்டாம். திருமணத்துக்கான முயற்சி, காதல் திருமணம் அல்லது அரேஞ்ச் மேரேஜ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க. மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஆனால் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அதை சமாளிப்பீங்க. ஏன்னா ராசியை குரு பார்க்குறாரு. எதையும் சமாளித்து தாங்கி ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். முயற்சி பண்ணுங்கள். உங்கள் முயற்சி கண்டிப்பாக அந்த மாதம் வெற்றியாகும். சின்ன சின்ன தடங்கள் வர மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் தடங்கள் வர மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் நல்லது நடக்கிற மாதிரி நல்லது நடந்துடும். பயன்படுத்திக்கங்க. நல்ல மாதம் இந்த ஜூலை மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ வந்து நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன். நம்ம இப்போ ஜூலை மாத ராசி பலன் பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு பலன் தான் பார்த்துருக்கோம், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்கும் அப்படியே செட் ஆயிராது, எல்லாத்துக்கும் பொருந்தாது. சரிங்களா? நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு பொருந்திரும், 70% 80% கூட பொருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ஜாதக தசாபுத்தி மேட்ச் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? ஒரு சில பேர் நீங்கள் சொன்னது எதுவும் நடக்கலைங்க சார், நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் கெட்டது சொல்கிறீங்க, எங்களுக்கு நல்லது நடக்குது, நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, எங்களுக்கு கெட்டது நடக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், அவங்கவங்க ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ வந்து மேசராசினா மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, ஒரே மாதிரி நடக்குதா? கிடையாது. அதே மாதிரி தான் 12 ராசி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அனுபவங்களும் ஒரு சில விஷயங்களும் அவங்கவுங்க கர்மாமைப்படி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறது நவகிரகங்கள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த நவகிரகங்கள் 9 கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது? சூரியன், சந்திரன், செவ்வாய், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அதே மாதிரி சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது வந்து அந்தந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு மாறும். ஆனால் ராசி பலன்கிறது பொதுவாக நம்ம பார்க்குறோம். வான்மண்டலத்தில் இப்போ கிரகங்கள் கோச்சாரத்தில் இப்போ கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பிறப்பு ஜாதகங்கிறது நீங்கள் பிறக்கும் போது கிரக நிலை எப்படி இருந்தது, எந்த அமைப்பில் பிறந்தீங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். அதுதான் உங்களுக்கு 80லேருந்து 85% பேசும். கோச்சார பலன் 15லேருந்து 20% தான் பேசும். ஒரு சில பேருக்கு 80, 70, 80% கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜாதக தசாபுத்தியும் கோச்சாரமும் இப்போ அப்படியே மேட்ச் ஆகும், சரிங்களா? இப்போ நல்லது கோச்சாரம் நான் நல்லது சொல்லியிருக்கேன்னா உங்கள் ஜாதகமும் நல்லா நல்லா போயிட்டு இருந்திருக்கும். அப்படியே அவங்களுக்கு தான் ஒரு 70% மேட்ச் ஆகும். ஒரு சில பேருக்கு மேட்சே ஆகாது. நான் சொல்கிறதுக்கு நான் சொன்னது ஒன்று நடக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி நடந்துட்டு இருக்கும். நான் சொன்னது ஒன்று உங்களுக்கு நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதனால் புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? அதை வச்சு பார்த்தா தான் நம்ம 100% அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ செட்டில் ஆவீங்க, உங்கள் லைஃப் எப்போ மாறும், மாறுமா மாறாதா, எந்தெந்த காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும், உங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து எப்போ வரும், உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், இல்லை கெட்ட நேரத்தில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் வந்து 3 நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அப்போ நம்ம ஒரு rasi palan பார்க்குறோம், ஒரு ராசியில் 3 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதத்தில் இருப்பாங்க. அந்த பாதத்தில் வந்து எல்லாருமே ஒரே பாதத்தில் பிறக்கிறது கிடையாது, சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தியும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அமைப்பும் அந்த கிரகநிலையை இப்போ உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள், உங்களுக்கு அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா பாருங்கள். அதை பார்த்தா தாங்க நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே அக்யூரேட்டாக நம்ம 100% துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுவிடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கண்டிப்பாக கிடச்சிடும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.